நான் மனசார சத்தியமா அதை நம்புறேன்.
இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சொந்தமாகவே ஒரு கார் வாங்கிட்டோம்.
50 லட்ச ரூபாய் மதிப்புள்ள இடம். அது எங்க பாத்தீங்கன்னா OMRல வாங்கியிருக்கிறோம்.
ஒரு மாசத்துல ஒரு 5 லட்சம் ரூபாய் நாங்க டர்ன் ஓவர் பண்றோம்.
எனக்கு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் என்னோட குடும்பத்துக்கு இருக்கு.
வாழ்வியல் Hypnotism வந்து சும்மா சாதாரண விஷயமே கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாழ்வியல் Hypnotism அப்படிங்கிற ஒரு பொக்கிஷம்.
அலெக்ஸ் மூலியமா நான் ஒரு இது புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்த மாதிரி சக்தி இது வந்து ஒன்லி சென்னை மட்டும் இல்லாம, தமிழகம் மட்டும் இல்லாம, இந்தியா மட்டும் இல்லாம, உலகமெங்கும் அலெக்ஸின் கொடி ஓங்க வேண்டும்.
மனசுல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், அதாவது தீராத கடன் பிரச்சனையா இருக்கட்டும், என் பிள்ளைகள் படிப்புல வந்து கவனம் செலுத்தவே மாட்டேன்றான், அவனுக்கு படிப்பு ஏறவே மாட்டேங்குது அப்படின்றவங்க, அது தொழிலில் வந்து எனக்கு வந்து விரக்தியே இருக்கு, எப்பயுமே வந்து தொழிலில் வந்து அடுத்த லெவலுக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்கல்ல. பணம் செழிப்பே ஆக மாட்டேங்குது, எனக்கு வந்து நிம்மதி வாழ்க்கையில் கிடையாது, தூக்கம் கிடையாது, மன உளைச்சல், கஷ்டம், கோபம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஒரு தீர்வு, நீங்களே அதை உண்மையா தெரிஞ்சுக்கணும், நீங்க அதை கத்துக்கணும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். மலர் சிகிச்சை மையம் மற்றும் பார்த்தீங்கன்னா பயிற்சி மையம் நடத்தக்கூடிய ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமாகவும் நீங்க கலந்துக்கலாம். இல்லைனாக்கா நேரடி பயிற்சியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னீங்கன்னாக்கா இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்களுடைய பதிவை நீங்க பதிவு பண்ணிக்கிட்டீங்க.